மதுரை மாவட்டம் திருமங்கலம் அசோக் நகரை சேர்ந்தவர்தான் தர்மலிங்கம், வயது நாற்பத்தி மூணு. இவர் ஒரு இராணுவ வீரர். இவருடைய மனைவிதான் ஜோதி, வயது முப்பத்தாறு. பதினெட்டு வயதில் மகனும் உள்ளார். விடுமுறையில் வந்த தர்மலிங்கம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி திருமங்கலத்தினை அடுத்த விடத்தக்குளம் பகுதியில் டூவீலரில் சென்றபோது வேன் மோதி உயிரிழந்தார். விசாரணையில் தர்மலிங்கம் கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இது குறித்து போலீசார் கூறுகையில், தர்மலிங்கத்தின் மனைவியான ஜோதி கள்ளிக்குடி அருகே கல்லணை கிராமத்தினை சேர்ந்தவர். இவரும் பக்கத்து கிராமமான உலகாணியை சேர்ந்த பால் பாண்டியும் காதலித்து வந்துள்ளனர். ஆனால் ஜோதியை அவரது பெற்றோர்கள் தர்மலிங்கத்திற்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். திருமணத்திற்கு பின்பும் பால்பாண்டியும் ஜோதியும் நெருங்கி பழகி வந்துள்ளனர். அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த தர்மலிங்கம் ஜோதியை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஜோதி அவரை கொலை செய்ய முடிவும் செய்துள்ளார். இதற்கு தாய்க்கு உதவியாக அவரது பதினெட்டு வயது மகனும் செயல்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து விடுமுறையில் ஊருக்கு வந்த தர்மலிங்கம் டூவீலரில் சென்றபோது பால்பாண்டியின் தம்பியான உக்கரபாண்டி ஏற்பாட்டில் மினி வேன் டிரைவரான சிந்தாமணியை சேர்ந்த பாண்டி என்பவர் கிளீனரான அருண்குமார் என்பவருடன் சேர்ந்து வேனை ஏற்றி தர்மலிங்கத்தை கொலை செய்தனர். விபத்து ஏற்படுவதற்கு முன்பு தந்தையான தர்மலிங்கத்துடன் டூவீலரில் சென்ற மகன் சம்பவ இடத்திற்கு முன்பாகவே இறங்கியுள்ளார். இதன் பின்பே வேன் மோதி தர்மலிங்கம் உயிரிழந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து கொலை வழக்காக மாற்றிய திருமங்கலம் தாலுகா போலீசார் ஜோதி, அவரது பதினெட்டு வயது மகன், டிரைவரான பாண்டி, கிளீனரான அருண் பாண்டி, உக்கர பாண்டி ஆகியோரை கைது செய்துள்ளனர். தற்போது தலைமறைவாகியுள்ள அவருடைய கள்ளக்காதலான பால் பாண்டியை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.